சமஸ்கிருத மொழியின் சிறப்பினை வெகு இனிய பாசை என எடுத்துரைப்பது அபிதான சிந்தாமணி. சமஸ்கிருத மொழியின் சிறப்பினை வெகு இனிய பாசை என எடுத்துரைப்பது அபிதான சிந்தாமணி. வேதங்கள் தெய்வீகம் வாய்ந்தன, இவற்றுக்கு பெயர் அபௌருஷேயங்கள். வேதங்கள் தெய்வீகம் வாய்ந்தன, இவற்றுக்கு பெயர் அபௌருஷேயங்கள். முழுமையான சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட பாடல் வந்தே மாதரம். முழுமையான சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட பாடல் வந்தே மாதரம். பரம்பரை பரம்பரையாக அறிவு வாய்மொழி வழியாகவே பரப்பப்பட்டு வந்த சமஸ்கிருதம் அதன் எழுத்தை பிற்காலத்தில் நடுகிழக்கிலிருந்து வந்த வணிகர்கள் வழியாக இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதியவர் ரைஸ் டேவிட். பரம்பரை பரம்பரையாக அறிவு வாய்மொழி வழியாகவே பரப்பட்டு வந்த சமஸ்கிருதம் அதன் எழுத்தை பிற்காலத்தில் நடுகிழக்கிலிருந்து வந்த வணிகர்கள் வழியாக இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதியவர் ரைஸ் டேவிட். காளியின் மண்டையோடுகளை குறிப்பதாக கருதப்படக்கூடிய ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களை கொண்டது வர்ணமாலா. காளியின் மண்டையோடுகளை குறிப்பதாக கருதப்படக்கூடிய ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களை கொண்டது வர்ணமாலா. சமஸ்கிருதம் எத்தனை ஒலியன்களை கொண்டது? நாற்பத்தி எட்டு. சமஸ்கிருதம் எத்தனை ஒலியன்களை கொண்டது? நாற்பத்தி எட்டு. அனைத்துலக சமஸ்கிருத ஒலிபெயர்ப்பு முறை என்பது ஐஏஎஸ்டி. அனைத்துலக சமஸ்கிருத ஒலிபெயர்ப்பு முறை என்பது ஐஏஎஸ்டி. சமஸ்கிருதத்தின் தந்தை பாணினி. சமஸ்கிருதத்தின் தந்தை பாணினி. சமஸ்கிருதம் இன்று வழக்கில் இருந்திருந்தால் அதன் பரப்பு தன்னகத்தை கொண்டு அனைத்து நிலைகளிலும் ஆங்கிலத்தை விஞ்சியிருக்கும் என்பதில் ஐயமில்லை என்றவர் கைலாசநாத குருக்கள். சமஸ்கிருதத்தை எத்தனை பிரிவுகளாக பிரிப்பர்? இரண்டு. சமஸ்கிருதத்தை எத்தனை பிரிவுகளாக பிரிப்பர்? இரண்டு. மெய்யுணர்வு ஆராய்ச்சி அடங்கியது ஆரண்யகம். மெய்யுணர்வு ஆராய்ச்சி அடங்கியது ஆரண்யகம். வேத வேள்வியில் பலி கொடுத்தல் பற்றி விளக்குவது சிரௌத்த சூத்திரங்கள். வேத வேள்வியில் பலி கொடுத்தல் பற்றி விளக்குவது சிரௌத்த சூத்திரங்கள். அலைந்து திரியும் பாணர்களை குறிப்பது குஷலவர். அலைந்து திரியும் பாணர்களை குறிப்பது குஷலவர். சமஸ்கிருதத்தில் நீதி இலக்கியம் எத்தனை வகைப்படும்? மூன்று. சமஸ்கிருதத்தில் நீதி இலக்கியம் மூன்று வகைப்படும். இருநூத்தி அறுபத்தி நாலு கவிஞர்கள் பாடிய ஐயாயிரம் பாடல்கள் கொண்ட பெரிய தொகை நூல் சாரங்கதார பத்ததி. இருநூத்தி அறுபத்தி நாலு கவிஞர்கள் பாடிய ஐயாயிரம் பாடல்கள் கொண்ட பெரிய தொகை நூல் சாரங்கதார பத்ததி.